மதரசாக்கள் எவ்வளவு பெரிய கோட்டைகள் islam த்தை பாதுகாக்கிற இந்த மதரசா அமைப்பு என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து திண்ணை தோழர்கள் வழியாக இந்த மதரசாக்கள் வருது. பெருமானாரும் இந்த சுஃபா மதரசாவுக்கு வசூல் தான் பண்ணாங்க, பொதுமக்கள்கிட்ட வசூல் பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்போ மதரசாக்கள் வசூல் பண்ணி நடக்கிறத கேவலமாக எழுதுறான். அப்போ இவனே இப்படி பேசினான்னு சொன்னால் அரசாங்கம் ஏன் பேசாது? மத்தியில் இருக்கிற இந்துத்துவ அரசாங்கம் ஏன் பேசாது? அவன் எப்படி பேசணுங்கிறதுக்கு இவனே எடுத்து கொடுக்குறான். அருமையானவர்களே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு muslim islam த்தை விட்டு வெளியே போவதற்கான பல காரணங்களில் ஒன்று தீனுடைய அடையாள சின்னங்களை கொச்சைப்படுத்துவது. பள்ளிவாசல் அடையாள சின்னம். பள்ளிவாசலை கேவலமாக பார்த்தாலோ நினைச்சாலோ காஃபிரா போயிடுவான். உலமாக்கள் தீனுடைய அடையாள சின்னம். உலமாக்களை கேவலமாக எண்ணினாலோ கேவலமாக பேசினாலோ தீனை விட்டு வெளியே போயிடுவான், காஃபிரா போயிடுவான். இது நான் கோபத்தில் சொல்லலை, உலமாக்கள் எழுதி வைத்த சட்டத்தை நான் சொல்கிறேன். தயவு செய்து உங்களுக்கு அறியாத விஷயங்களை தலையிடாதீங்க. மதரசாக்கள்ல பலவீனங்கள் இருக்குதுன்னா அதை உலமாக்கள் பேசுவாங்க, உலமாக்கள் பேசுவாங்க. பாமரர்கள் பொதுமக்களுக்கு அதை பற்றி பேசவோ எழுதவோ என்ன தகுதி இருக்கிறது? இத்தனைக்கும் அவர் ஊருடைய முக்கியஸ்தர்களுடைய ஒரு கூட்டமைப்பில் ஒரு பொறுப்பிலும் இருக்கிறார். அந்த கூட்டமைப்பாவது அவரை கண்டித்து திருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். அவங்களும் கண்டிச்ச மாதிரி தெரியல. அதில் வழிகாட்டிகளாக இருக்கிற ஆலிம்சாக்கள் அவரை கண்டித்தார் இருப்பார்கள் என்று பார்த்தா அதுவும் தெரியல. அப்போ என்னதான் நடக்குது? முஸ்லிம்களுடைய ஒரு பாரம்பரியமான பல உலமாக்கள் நல்லோர்கள் நிறைந்த ஒரு ஊரில் மதரசாவை பற்றி ஒருத்தன் ஏறுக்குமாறா தாறுமாறா எழுதுறான்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய வருத்தத்திற்குரிய விஷயம் அது. இப்போ இதை பார்த்து நாலு பேர் இன்னும் நாலு பேர் எழுதுவான், இன்னும் நாலு பேர். இன்னைக்கு எப்படியெல்லாம் சமூக வலைத்தளங்களில் சில muslim வாலிபர்கள் பதிவு போடுறாங்கன்னா, காலையில் ஒரு நண்பர் சொன்னார், நான் பெரும்பாலும் அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஒரு நண்பர் சொன்னார், எவனோ ஒருத்தன் muslim போட்டிருக்கான், ஒரு பக்கம் குர்ஆன் இருக்குது அது கீழே இருக்குது, மறுபக்கம் விஞ்ஞான நூல்கள் அது மேலே உயர்ந்து இருக்குது. அவன் அந்த கார்ட்டூன் மூலமாக என்ன சொல்ல வர்றான்னா, நீங்கள் குர்ஆனை பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா குர்ஆன் கீழே தான் இருக்கும், நீங்களும் கீழே தான் இருப்பீங்க. பாருங்க, விஞ்ஞானம் எங்கேயோ போயிடுச்சு, இதை எடுத்தா மேலே வருவீங்கன்னு சொல்லி காஃபிர் அவன் இப்படி போட்டவன். இந்த கார்ட்டூனை எவன் போட்டானோ அவன் காஃபிரா போயிட்டான்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய வேதத்தில் இல்லாத ஞானமா, அல்லாஹ்வுடைய வேதத்தில் இல்லாத அறிவா இந்த விஞ்ஞானத்தில் இருக்குது. அருமையானவர்களே, சமூகம் ரொம்ப பெரிய வழிகேட்டில் போயிட்டு இருக்குது, ரொம்ப வழிகேட்டில். பெண்களும் சரி பல ஆண்களும் சரி islam மதரசாக்கள் உலமாக்கள் குறித்து தவறாக எழுதி கொண்டிருப்பது. மதரசாக்கள்ல ஒரு ஒரு மிகச்சிறந்த அறிஞர்கள் உருவான இடம் அது, மிகச்சிறந்த நல்லோர்கள் உருவான இடம். ஒரு பேச்சுக்கு ஒரு காலத்தில் அப்படி சொல்லுவாங்களே தவிர உண்மையா ரவுடிகளையும் உதவாக்கரைகளையும் கொண்டு போய் மதரசால வச்சாங்க. அதான் அர்த்தம் அதற்கு அப்படி எழுதி வச்சிருக்கிறான். வீட்டில் உதவாக்கரை, வீட்டில் ஒன்றுக்கு ஆகாதவன், அவனை கொண்டு போய் மதரசால விடு.
இது சும்மா பேச்சுக்கு வேடிக்கைக்கு சொல்ற விஷயத்தை யதார்த்தமாக நடந்தது போல எழுதி வச்சிருக்கிறார். ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு கட்டுரை. சமூகத்தில் அது பெரிய பிரதிபலிப்பையும் எதிர்வினைகளை ஏற்படுத்தி இருக்கணும். எல்லாருமா சேர்ந்து கண்டிச்சிருக்கணும். யாரும் கண்டிக்காததுனால தான் நான் இங்கே பேசுகிறேன். அருமையானவர்களே, தயவு செய்து இப்படி மதரசாக்கள் உலமாக்கள் குறித்து இப்படியான கருத்துக்களை எழுதி உங்களுடைய தீனை உங்களுடைய ஈமான அழித்து கொள்ளாதீங்க. நீங்கள் அல்லாட்ட சந்திக்கும் போது முஸ்லீமா போய் சந்திக்க மாட்டீங்க. ஆயிரம் நியாயம் சொல்லலாம். எல்லாம் மதரசாக்கள் அதில் ஒரு சில பல்லாண்டுகள் ஆகும்போது எந்த ஒரு நிறுவனமும் கொஞ்சம் வீழ்ச்சி அடையும். ஒரு வியாபார நிறுவனம் வீழ்ச்சி அடைகிறது இல்லையா? எல்லாம் எடுக்கா உலமாக்கள் யோசிக்க தான் செய்கிறாங்க மாற்று வழிகளை. கொஞ்சம் இடைப்பட்ட காலத்தில் மதரசாக்கள் தொய்வடைந்தது. இப்போ மறுபடியும் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா மதரசாக்களும் முன்னை விட சிறப்பாக வருது. இப்போ எல்லாம் படித்தவர்கள் மதரசாக்களில் வந்து ஓதுறான். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் ஆலிமாகணும், நான் மார்க்கத்தை தெரியணும் என்று மதரசால சேர்ந்து இன்னைக்கு படிக்கிறாங்க. இன்றைக்கு முதியவர்கள் மதரசாக்கள்ல படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு மார்க்க கல்வியின் மீது மீண்டும் ஒரு புது மலர்ச்சி மறுமலர்ச்சி ஏற்பட்டு வரக்கூடிய நேரத்தில் இந்த மதரசாக்கள் குறித்து தவறான முறையில் சில கருத்துக்களை பதிவு செய்வது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. இவர்கள் சமூகத்தில் பிரமுகர்களாக வேறு கருதப்படுறாங்க, சமுதாயத்தில் விஐபிகளாக வேறு கருதப்படுறாங்க. எவ்வளோ பெரிய அவமானம் இது, எவ்வளோ பெரிய அவலம் இது. என்ன தெரியும் உனக்கு மதரசாவை பற்றி? மதரசாக்குடைய வரலாறை பற்றி என்ன தெரியும்? இந்த பாரம்பரிய மதரசாக்கள் உருவானதனுடைய பின்னணி என்ன தெரியும்? எனவே அதில் தொய்வு இருக்குதுன்னா அது சம்பந்தப்பட்ட உலமாக்கள் அதை பற்றி பேசணும். அவங்க பேசுவாங்க. யாருக்கு எதில் தலையிடணுமோ அதில் தான் தலையிடணும். உங்களுக்கு அதை பற்றி மார்க்க விஷயங்களில் உலமாக்கல் விஷயத்தில் தலையிடுவதற்கு எந்த அருகதையும் எந்த தகுதியும் இல்லை. எனவே இதை நான் வன்மையாக கண்டிக்கிற அருமையானவர்களே, நான் சொல்ல வந்தது அதுதான். தீனுடைய அடையாள சின்னங்கள் மதரசாக்கள். இந்த மதரசாக்களில் உருவாகிய உலமாக்கள் தானே லட்சோப லட்சம் பள்ளிவாசல்களில் இமாம்களாக இருக்கிறாங்க. இந்த மதரசாக்களை எல்லாம் இழுத்து மூடிட்டா தொழுகை நடத்துவது யார்? ஜும்மாவிலே மக்களுக்கு வழிகாட்டுவது யார்? மக்களுக்கு சட்டத்திட்டங்களை சொல்வது யாரு? தவறுகள் எல்லா இடத்துலையும் இருக்கும். யாரோ சிலர் சில தவறுகள் செய்வாங்க. எங்கேயும் நூற்றுக்கு நூறு ஒரு ஸ்கூல் நடத்துறீங்க, ஸ்கூல்ல எல்லாருமே ஒழுங்கா படிச்சு வெளியே வந்துடுறானா? எல்லாருமே பட்டதாரிகளா போயிடுறானா? முஸ்லிம்கள் நடத்துகிற பள்ளிகள் கல்லூரிகள் அதில் உள்ள பலவீனங்களை பற்றியெல்லாம் பேச இவர்கள் தயாரா? எல்லா இடத்துலையும் சில பலவீனங்கள் இருக்கும். அது அந்தந்த துறை சார்ந்தவர்கள் சரி செய்வாங்க. தயவு செய்து உலமாக்கல் மதரசாக்களை பற்றி எழுதி நான் மீண்டும் எச்சரிக்கிறேன், உங்களுடைய ஈமானுக்கு ஆபத்தை நீங்களே தேடிக்கொள்ளாதீர்கள். ஆக நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் தீன், islam, இஸ்லாமிய அடையாளங்கள் இதெல்லாம் பலருக்கும் வெறுப்பாக தெரியும். இந்த நிலையை மாற்றுங்க.
எவன் எந்த படம் வேணாலும் எடுக்கட்டும், கம்பீரமாக நான் ஒரு muslim, எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சொல்லணும், நான் muslim என்பதில் நான் பெருமைப்படுறேன், எனக்கு எந்த பயமும் இல்லை, எனக்கு எந்த அவமானமும் இல்லை, எனக்கு எந்த இழிவும் இல்லை. இந்த நிலை ஒவ்வொரு முஸ்லீமுடைய உள்ளத்திலையும் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த மார்க்கம் தான் இறுதியில் வெல்ல போகிற மார்க்கம். உலகம் முழுக்க வரக்கூடிய எதிர்ப்புகள் பூரா எதை காட்டுது? இந்த எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி தீன islam தான் நிற்க போகிறது உலகத்தில். அதுதான் சத்தியம். எல்லாம்.